ஒரு குழந்தைக்கு எப்போ ஆதார் எடுக்கலாம் அப்படின்னு பார்த்தோம்னா, குறைந்தபட்சம் அந்த குழந்தை பிறந்ததுலேருந்து உடனே நமக்கு பர்த் சர்டிஃபிகேட் வரதுக்கான சில கால அளவுகள் இருக்குது. அதுக்கப்புறம் எப்போ வேணால் ஆதார் நம்ம எடுத்துக்கலாம். ஆனாலும் அந்த குழந்தை கோஆப்ரேட் பண்ணணும். ஒரு ஆதார் சென்டரில் வந்து நம்ம ஃபோட்டோ எடுக்கிறதுக்கு கோஆப்ரேட் பண்ணக்கூடிய ஒரு ஸ்டேஜில் இருக்கணும். அதனால் அந்த ஸ்டேஜ் குழந்தை ரீச் ஆன உடனே எப்போ வேணால் ஆதார் எடுத்துக்கலாம். namechange, இதை நம்மளுடைய லைஃப் டைமில் இரண்டு முறை தான் பண்ண முடியும். அதனால் namechange பண்ணுறதா இருந்தால் பார்த்து நம்ம கரெக்டாக பண்ணுறோமான்னு உறுதிப்படுத்திக்கிட்டு அப்புறமா namechange பண்ணுறது சரியாக இருக்கும். இதற்கு நமக்கு என்னென்ன டாக்குமெண்ட்ஸ் தேவை அப்படின்னு பார்த்தோம்னா, முதல்ல டிரைவிங் லைசன்ஸ் இருக்கலாம், ஓட்டர் ஐடி, உங்களுடைய ஓட்டர் ஐடி வச்சு பண்ணலாம், இந்தியன் பாஸ்போர்ட் அல்லது உங்களுடைய மார்க் லிஸ்ட். மார்க் ஷீட்டுங்கிறது டென்த்து டுவெல்த் மார்க் ஷீட் மாதிரி நீங்கள் மார்க் ஷீட்டை வச்சு பண்ணலாம். ஆனால் அதில் உங்கள் ஃபோட்டோ இருக்கணும். பேன் கார்டு, கவர்மெண்ட்டில் ஒர்க் பண்ணுறீங்க அப்படின்னா அது மாதிரியான I D card, ration card, T C transfer certificate மூலமாகவும் நீங்கள் பண்ணிக்கலாம். ஆனால் அதுலேயும் ஃபோட்டோ இருந்தால் மட்டும்தான் இதை எடுத்துப்பாங்க. உங்களுக்கு ஒரு எஸ்சி எஸ்டி ஓபிசிக்கான சர்டிஃபிகேட் இஷ்யூ ஆயிருக்கு, அதில் உங்கள் ஃபோட்டோ இருக்குன்னா அதை பயன்படுத்தியும் நீங்கள் namechange பண்ணிக்கலாம்.